Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்? தமிழக அரசு மீது விஜய் கடும் விமர்சனம். எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றிவிடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனிவரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே என்ற பாடல் வரிகள் தற்போதைய தமிழக ஆட்சியாளர்களுக்கு மிக பொருத்தமாக உள்ளன. தேர்தலின் போது போலி வாக்குறுதிகள் அளித்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பது தான் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணமாக உள்ளது. இதற்கு பல்வேறு சான்றுகள் உள்ளது. அதில் மிக முக்கியமானது நீட் தேர்வு விவகாரம் சார்ந்தது. கடந்த 2021 தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை கண்டிப்பாக ரத்து செய்வோம், நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று பிரச்சாரம் செய்து தமிழக மக்களை நம்ப வைத்தவர்கள் தற்போதைய ஆட்சியாளர்கள். ஆனால் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்குத்தான் உள்ளது. மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என்று தெரிவித்திருப்பது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா? எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனிவரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை என்று இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று முடிவடைந்துள்ள நிலையில் கூட்டத்தொடரில் முன்வைக்கப்பட்ட பிரச்சனைகள் குறித்தோ வரவிருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் பற்றியோ எதுவுமே தெரிவிக்காமல் பழைய பிரச்சனையை எடுத்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கருத்து தெரிவித்திருப்பது விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. விஜய் பனையூரிலிருந்து இருப்பை உறுதி செய்து கொள்ளும் அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளது. இந்த விமர்சனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரஸ் பிரமுகர் செல்வ பெருந்தகை ஆவேசமாக பேசியுள்ளார். அதாவது, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்கள் என்று பிரதமர் மோடியை பார்த்துத்தான் கேட்க வேண்டும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது அரசியல் எதிரியான திமுகவுக்கு எதிராக அண்மை காலங்களில் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். பாஜகவை ஒரு வகை எதிரி என்றும் கூறினாலும் அதிகம் திமுகவையே அவர் விமர்சித்து வருகிறார். அவரது செயல்பாடுகள் அனைத்தும் பாஜகவுக்கு ஆதரவாக உள்ளதாக திமுக தரப்பில் கூறப்படுகின்றன. இந்த நிலையில் நீட் தேர்வு விஷயம் முதல் பல்வேறு பிரச்சனைகளில் திமுக மக்களை ஏமாற்றி வருவதாக தனது வலைத்தள பக்கத்தில் கருத்து தெரிவித்து வருகிறார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்குத்தான் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின் அது ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. இந்த தீர்மானத்தை ஏற்கவே மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு நான் எதிராக இருப்பேன் என்று மத்திய அரசு கங்கணம் கட்டி வருகிறது.
எனவே ஜனநாயக மலர்ச்சி உள்ளிட்டவற்றின் மீது நம்பிக்கை இருந்தால் மாநில அரசு போடும் தீர்மானங்களை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றியது திமுக தான். எனவே அவர்களிடம் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் என்று கேட்கக்கூடாது. மோடியையும் மத்திய அரசையும் தான் பார்த்து எத்தனை காலம்தான் ஏமாற்றுவீர்கள் என்று விஜய் கேட்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். மக்களே, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் அறிக்கையும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரஸ் பிரமுகர் செல்வ பெருந்தகை பதிலையும் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவை பற்றிய கருத்துக்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் செய்திகள் அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.